விவசாய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் மலைக்கோட்டையில் உள்ள தீபம் ஏற்றும் டவர் மீது ஏறி போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. விவசாய விளை பொருட்களுக்கு உரிய விலை நிர்ணயம் செய்ய வேண்டும், விவசாயிகள் வாங்கிய கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும், கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும், விவசாயிகளுக்கு மாத ஓய்வூதியம் வழங்க வேண்டும், மிக முக்கியமாக உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி காவிரியில் கர்நாடக அரசு மாதந்தோறும் திறக்க வேண்டிய தண்ணீரை திறக்க வேண்டும், மேகதாதுவில் அணை கட்டும் திட்டத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க தலைவர் ஐயாக்கண்ணு தலைமையில் விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சமீபத்தில் டெல்லி சென்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து கோரிக்கைகளை நிறைவேற்றாத மோடிக்கு எதிராக தேர்தலில் போட்டியிடுவதாக கூறி வாரணாசி செல்ல முயன்றபோது காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். இதைத் தொடர்ந்து சென்னையில் சென்று ஆர்ப்பாட்டம் செய்ய முயன்றபோது திருச்சியில் காவல்துறையினர் தடுத்ததால் ஆர்ப்பாட்டத்தை ஒத்திவைத்தனர். இதன் தொடர்ச்சியாக இன்று திருச்சி மலைக்கோட்டை உச்சிப்பிள்ளையார் கோவிலில் உள்ள கார்த்திகை தீபம் ஏற்றும் டவரின் மீது ஏறி கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி விவசாயிகள் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினர். அதனைத் தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு டவர் மேலிருந்து விவசாயிகள் கீழே இறங்கினர். இதன் காரணத்தால் மலைக்கோட்டை உச்சிப்பிள்ளையார் கோவிலில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பரபரப்பு ஏற்பட்டது.
அரசியல்வாதிகள் ஆளுங்கட்சிக்காரர்கிட்ட போய் விவசாய மனு கொடுத்தா கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. சரி, உச்சி பிள்ளையார்கிட்டையாவது மனு கொடுத்து பிள்ளையாரே எங்களை காப்பாற்றுங்கள் என்று தான் இங்கே நாங்கள் போராட வந்திருக்கோம். ஏன்னா அந்த காலத்திலேயே இந்த பிள்ளையார் வந்து இந்த ரெங்கநாதர் இங்கே வந்து இருக்கிறதுக்கு அவர் தான் காரணமாக இருந்தார். அதுபோல் விவசாயிகளையும் காப்பாற்றுங்க, எங்களுக்கு வந்து காவிரியில் தண்ணி இல்லாமல் போச்சு, கோதாவரியிலேருந்து தண்ணியை திறந்து விட்றேன்னாரு அமித்ஷா, தண்ணியை திறந்து விடல. ஆனால் இப்போ தண்ணியை திருப்பி விட்றானாரு, திருப்பி விடல. லாபகரமான விலை தரேன்னாரு. வாரணாசியில் போட்டி போடலான்னு போனால் மறிக்கிறாங்க, மெட்ராஸில் போய் போராட்டம் நடத்தினா மதிக்கிறாங்க. வேறு வழி என்ன இருக்குது விவசாயிக்கு? இங்கேயே போராடுவோம் என்று தான் இங்கே வந்து இப்போ உச்சி பிள்ளையார்ட்ட மனு கொடுத்துருக்கோம். பிள்ளையாரு எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுங்கள், காவிரியில் தண்ணி வரதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள், 60 வயசு அடைந்த விவசாயிக்கெல்லாம் 5000 ரூபா பென்ஷன் கிடைக்க பண்ணுங்க, இது 2 மடங்கு லாபம் தரும் விலை 18 ரூபா விற்ற நெல்லுக்கு 54 ரூபா தரேனாரு, 22 ரூபா கொடுக்குறாரு. 2700 ரூபா விற்ற கரும்புக்கு 8100 ரூபா தரேன்ட்டு 3150 ரூபா தர்றாரு. விவசாய கார்பரேட் கம்பெனி வாங்கின 14 லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஆனால் விவசாயி வாங்கின 1 லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ண மாட்டேங்கிறாங்க. 95 கோடி விவசாயி வாங்கின 1 லட்சம் கோடி தள்ளுபடி பண்ண மாட்டேங்கிறாங்க. இந்திய விவசாயி, இந்தியா பூரா இருக்க 95 கோடி விவசாயி வாங்கி 1 லட்சம் கோடி தள்ளுபடி பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனால் 500 கார்பரேட் கம்பெனி வாங்கின 14 லட்சம் கோடியும் பெரிய முதலாளிகள்லாம் வாங்கிய மொத்தம் வந்து 30 லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ணுறாங்க. இது நியாயமா? நியாயமாங்கிறது தான் எங்களுடைய போராட்டமே, வேற ஒன்றும் இல்லை.